கும்பராசிக்கு இந்த குரு பயிற்சி குரோதி வருடத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு 3ல இருக்கிறார் குரு. இப்போ 3ல மேசத்துலேருந்து 4க்கு வரார். அப்போ சித்திரை 18ஆம் தேதி வரார், மே 1ஆம் தேதி வரார், மத்தியானம் 2:30 மணிக்கு 2 மணிக்கு வரார். அப்போ அந்த 3ல இருக்கிற குரு வந்து என்ன பண்ணுச்சு, குரு உட்கார இடம் பாழுன்னு சொல்லிக்கிறார். அதான் குரு வந்து 3ஆம் இடத்தை உட்காந்துனா சகோதர சகோதரிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், நிறைய வேலைக்காரங்கள் அமைஞ்சிருக்க மாட்டாங்க, வேலை செய்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் பல பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும் அந்த கும்பராசிக்கு. இப்போ 4க்கு மாறா வரார். அப்போ சுகஸ்தானத்தில் வர்றதுனால நல்லா சுகபோகம் கெட்டு போகும் இல்லையா நீங்கள் கேட்கலாம். சுகஸ்தானம் பாதிப்பு இருந்தால் கூட ரிஷபத்தில் இருக்கிற குரு வந்து 5ஆம் பாதியாக கன்னி பார்க்கறதுனால உங்களுக்கு கும்பராசிக்கு வந்து ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ அந்த கும்பராசிக்கு ஆயுள் ஸ்தானத்தை பார்த்து ஹெல்த் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து சவுறு இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ கும்பராசிக்காருக்கு மன ரீதியான இந்த பிரச்சனைகள்லாம் போய் ஹெல்த் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆயுள் ஆரோக்கியம் திடகாத்திரம் இதெல்லாம் கொடுக்குறாரு. அதே ரிஷபத்திலேருந்து 7ஆம் பாரியா விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ விருச்சிகத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா, இப்போ உங்களுக்கு வந்து 9 10ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ தொழில் ஸ்தானம் நல்லா சிறப்பாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி 9ஆம் பாரியா ரிஷபத்திலேருந்து மகத்தை பார்க்குறார். அப்போ வந்து விரயஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நல்ல தூக்கம், நிம்மதி, சாயனஸ்தானம், போகஸ்தானம், குடும்பம் பிரிஞ்சு போயிருந்தால் குடும்பம் ஒன்றா சேரத்துக்கான வாய்ப்பு, அப்போ கல்யாண காட்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, வருமான பற்றாக்குறையிலிருந்து மீண்டு வரத்துக்கான வாய்ப்பு. ஆக டோட்டலாக 85% வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும், கல்யாணம் நடக்கும், மாணவ மாணவிகள் படிப்பில் ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை சொல்லலாம். இப்போ போன 3ல இருந்த குரு வந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பார். குடும்ப ஒத்துமைலாம் இல்லாமல் இது மாறாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஒத்துமை, கோர்ட்டு கேஸ் சாதகமாக அமைகிறது, புதிய வேலை வாய்ப்பு, உத்தியோகம் 100க்கு 80% நல்ல அருமையிலையும் அருமையாக இருக்குது கும்பராசிக்காரருக்கு. மண்ணை தொட்டால் கூட பொண்ணாயிடும்னு சொல்லலாம். அவ்வளோ சிறப்பாக இருக்குது இந்த குரு பயிற்சி குரோதி வருடத்தில்.